தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் தமிழ் பொது வேட்பாளர்களுடைய தேர்தல் அறிக்கை வெளியிட்டது கடந்த நல்ல தசாப்த கால தமிழ்த் அரசியல் வரலாற்றை பல்வேறு ஆவணங்கள் காலத்திற்கு காலம் வெளியிடப்படுகின்றன அவை பிரகடனங்களாகவும் தேர்தல் அறிக்கைகளாகவும் ஒற்றுமை பிரகடனங்களாகவும் கோரிக்கை பிரகடனங்களாகவும் கொங்கு தமிழ் மிருக தமிழ் பொது தொடக்க பழிகண்டு வரையிலுமான பிரகடனங்களாகவும் அமைந்திருந்தன புகாரான தமிழ்தேசிய தேசிய ஆவணங்களின் வெசை இப்பொழுது மற்றொரு ஆவண முதுவேட்பாளரின் தேர்தல் அறிக்கை வெளியிடப்படுகிறது இந்த தேர்தல் அறிக்கையானது தமிழ்த் தேசிய பொதுக்கட்டமைப்பினால் நியமிக்கப்பட்ட தேர்தல் அறிக்கையை தயாரிப்பதற்கான குழுவின் உருவாக்கப்பட்டது இக்குழுவில் பேராசிரியர் கணேசலிங்கா கலாநிதி சர்வேஸ்வரன் திரு யதீந்திரா நிதாந்தர் ஆகியோர் அங்கம் வகித்தனர் இக்குழு இந்த அறிக்கையை தயாரிப்பதற்காக பல்வேறு மட்டங்களிலிருந்தும் ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டது உள்ளேயும் வெளியேயும் இருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட ஆலோசனைகள் அடிப்படையில் இந்த ஆவணம் தயாரிக்கப்பட்டது பின்னர் அதன் வரைவுகள் கட்சிகளிடையே பயிரப்பட்டு கட்சிகளிடமிருந்து ஆலோசனைகளும் திருத்தங்கள் பெறும் இந்த ஆவணத்தை தயாரிப்பதில் எல்லா கட்சிகளும் ஏதோ ஒரு வீட்டில் பங்களிப்பு அப்படி பார்த்தால் இந்த ஆவணமானது தமிழ் மக்களவைக்கும் கட்சிகள் ஆகியவற்றின் கூட்டு உழைப்பு தமிழ் தேசிய பரப்பில் உள்ள பெரும்பாலானதும் கூட்டு உழைப்பு இது ஒரு கூட்டு ஆவணம் என்று ஒரு இந்த ஆவணம் தமிழ் தேசிய பரப்பில் வெளியிடப்படும் ஆகப்பிண்டிய ஆவணங்களில் பொருந்தும் இது தமிழ் மக்கள் மீண்டும் மீண்டும் எல்லா சிதவுகளிலிருந்தும் எல்லா வீழ்ச்சிகளில் இருந்தும் எழுவார்கள் என்பதனை பிரகடனப்படுத்தும் போர் ஆவணம் தமிழ் மக்கள் மீண்டும் ஒரே குரலில் ஒரு பொதுநிலைப்பாட்டின் கீழ் ஒன்று திரள போகிறார்கள் என்பதனை முன்னெடுப்பும் ஆவணம் இது தமிழ் பொது வேட்பாளர் தமிழர்களில் வரலாற்றில் ஒரு தமிழ் வேட்பாளர்கிட்ட ஆகக்கூடிய மாற்றங்களை பெறுவதன் மூலம் தமிழ் மக்கள் மீண்டும் தமிழ் விளமாட்டோம் எழுவோம் என்பதனை உலகிற்கு அறிவிப்பார்கள் இந்த வகையில் இந்த ஆவணம் தமிழ் மக்களின் எழுச்சியின் நம்பிக்கை ஆவணமாக அமையும் என்று நாம் நம்புகிறோம் இப்பொழுது இந்த ஆவணத்தை நான் வசிக்கப்போகிறேன் தமிழ் மக்கள் ஜனநாயக வழிமுறைகளின் மூலம் தங்கள் குரலை மீண்டும் மீண்டும் ஒழிப்பார்கள் என்பதனை இந்த ஆவணம் வெளிப்படுத்தும் தமிழ் மக்களுக்கு ஜனநாயகம் இல்லை என்றால் தீவுக்கு ஜனநாயகம் இல்லை தமிழ் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் இந்த பிராந்தியத்துக்கும் பாதுகாப்பு இல்லை தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் ஜனாதிபதி தேர்தல் இருபத்தி நாலாம் ஆண்டு தமிழ்த் பொதுக்கட்டமைப்பின் தேர்தல் அறிக்கை இனமானது கடந்த ஏழு தசாப்தங்களுக்கு மேலாக விடுதலைக்காக பல்வேறு வழிகளில் போராடி வருகின்றது இப்போராட்டத்தின் ஒரு வழிமுறையாக தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு ஆகிய நாம் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை முன்னிறுத்திவிடும் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ப அறிவினேத்திரன் அவர்கள் சங்க சின்னத்தின் கீழ் தமிழ் பொது வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்டுள்ளார் தமிழ்ப் தேசிய பொதுக்கட்டமைப்பு என்பது தமிழ்ப் தேசிய கட்சிகளும் தமிழ் மக்கள் பொதுச்சபை என்ற மக்கள் அமைப்பும் இணைந்து உருவாக்கிய ஒரு கட்டமைப்பாகும் தமிழீழ விடுதலை இயக்கம் தமிழ் மக்கள் கூட்டணி தமிழீழ மக்கள் விடுதலை கழகம் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி தமிழ்த் தேசிய கட்சி ஜனநாயக போராளிகள் கட்சி தமிழ் தேசிய பசுமை இயக்கம் ஆகிய தொழில் கட்சிகளும் தமிழர் தாயகத்தை சேர்ந்த அரசியல் செயற்பாட்டாளர்கள் கருத்துருவாக்கிகள் உதநீரிகள் சிவில் சமூகங்கள் அரச சார்பற்ற அமைப்புகள் தொழிற்சங்கங்கள் கிராமவட்ட அமைப்புகள் தொழிற்சா அமைப்புகள் கூட்டுறவு அமைப்புகள் மாணவ அமைப்புகள் இருந்து உருவாக்கிய மக்கள் அமைப்பாகிய தமிழ் மக்கள் பொதுச்சபையும் தெளிமில் உருவாக்கிய ஒரு கட்டமைப்பை தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு ஆகும் இலங்கை தமிழரசு கட்சியில் உள்ள மிகச்சிறிய பகுதியினர் தவிர ஏனைய அனைவரும் வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறார்கள் தமிழ் தேசிய கட்டமைப்பு எனப்படும் இந்த கூட்டணி கடந்த பதினைந்து ஆண்டுகளில் உருவாக்கப்பட்ட கூட்டணிகளில் ஒப்பீட்டளவில் பெரிய அணியாகும் இது தமிழ் ஒற்றுமையில் புதிய நம்பிக்கையாகவும் எதிர்கால தமிழ் அரசியலுக்கான தளமான அடித்தளமாகவும் எழுச்சி பெறும் ஈழத் தமிழர்களாகிய நாம் இலங்கை தீவில் தனித்துவம் மிக்க ஒரு தேசிய இனமாகவும் தேசமாகவும் வாழ்ந்து வருகிறோம் வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் இருந்து ஆயிரக்கணக்கான ஆண்டு கால வரலாற்றை கொண்ட மருபவரின் தாயகத்தை கொண்ட தனித்துவம் மிக்க பண்பாட்டை கொண்ட ஒரு தேசம் ஆகும் இலங்கை தீவு கல்லிண கலமத தலைமொழி கல் கொண்ட ஒரு தீவாகும் இலங்கை தீவின் பல்லினத்தன்மையை ஏற்றுக்கொள்ள மறுத்ததன் விளைவே இன தோற்றம் பெற்றதற்கும் கூர்மை அடைவதற்கும் இறுதியில் மிஸ்ரூபம் எடுப்பதற்குமான மூல காரணமாகும் தமிழ் மக்களுடைய தேசிய இருப்பை அளிக்கும் செயற்பாடுகளே இன அழிப்பாகும் தமிழர் தேசத்தின் இருப்பையும் தனித்துவத்தையும் அழித்து பெரும்பான்மை இனத்துடன் அதனை கரைக்கும் விநோக்கத்தோடு திங்கள பௌத்த அரசு கட்டமைப்பானது திட்டமிட்டு முன்னெடுத்த இன அழிப்பு நடவடிக்கைகளுக்கு எதிராக தமிழ் மக்கள் முதலில் அகிம்சை வழியிலும் பின்னர் ஆயுத வழங்கிலும் போராடினார்கள் போராட்டங்களை மேற்கூடமாற்றம் பிரித்துவதோடு தமிழ் விடப்பட்டாகும் தமிழக சட்டமன்றம் இலங்கை தீவில் தமிழர்களுக்கு எதிராக இடம்பெற்றது இன அழிப்பு என்று வேகமெனதாக தீர்மானமாக நிறைவேற்றியது வடமாகாண சபை அதை இன அழிப்பு என்று வேகமெனதான ஒரு தீர்மானமாக நிறைவேற்றியது கனடாவில் லண்டன் நகரசபை சபை அதை இன அழிப்பு என்று ஏகமெனதாக ஒரு தீர்மானமாக நிறைவேற்றியது நாடாளுமன்றம் மே பதினெட்டினை தமிழ் இனப்படுகளை நினைவுகூழல் நாளாக ஏகமெனதாக ஏற்றுக்கொண்டு தீர்மானம் நிறைவேற்றியது பிரான்சில் உள்ள நான்கு மாநகர சபைகள் அது இன அழிப்பு என்று தீர்மானமாக ஏகமெனதாக நிறைவேற்றின ஐக்கிய அமெரிக்க பிரதிநிதிகள் சட்டசபையில் காங்கிரஸ் இந்த ஆண்டு மே பதினெட்டு அறிமுகப்படுத்தப்பட்ட பன்னிரெட்டு முப்பது தீர்மானமானது இளத்தமிழர்களுக்கு எதிராக ஸ்ரீலங்கா அரசாங்கத்தால் நடத்தப்பட்டது இன அழிப்பு என்பதனை கேட்டுக்கொள்கின்றது இளத்தமிழர்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வை காணும்போது உரிமையை அங்கீகரித்து அவர்கள் தங்களுக்கு என்ன தீர்ப்பு வேண்டும் என்பதை நிர்ணயிப்பதற்கு ஒரு பொதுவாக்கெடுப்பு அவசியம் என்பதனை அத்தீர்மானம் வலியுறுத்துகின்றது எனினும் இன்று வரை இன அழிப்பு பரிகார நீதியும் கிடைக்கவில்லை இன அழிப்பு செயற்பாடுகள் நிறுத்தப்படவும் இல்லை மாறாகும் திருக்கோணமலையில் தமிழ் மரபுரிமை சின்னங்கள் இருந்த இடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு அவ்விடங்கள் வேகமாக வருகின்றன உச்சவெளி பிரதேச செயலர் பிரிவில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் ஆக்கிரமிக்கப்பட்டு இருபத்தி ஆறுக்கும் அதிகமான விகாரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன இங்குள்ள சில பாரம்பரிய தமிழ் கிராமங்களில் சிங்கள மாவட்டங்களுடன் இணைத்து வடக்கையும் கிழக்கையும் துண்டாடும் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன இவற்றில் பல நீதிமன்ற தீர்ப்புகளை மீறு நடவடிக்கைகளால் அதிகம் மாவட்டம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு புறம் சிங்கள நிலப்பரிப்பு தொடர்கின்றது உதாரணமாக மூவாயிரம் குடும்பங்களின் வாழ்வாதாரத்துக்கான கால்நடை சார்ந்த பொருளாதாரத்தை அளிக்கும் நோக்கத்தோடும் மயிலத்தமிழ் மாதவணி போன்ற இடங்களில் நேற்று தலைகளை அரசு அனுசரணையோடும் பாதுகாப்போடும் சிங்கள விவசாயிகள் ஆக்கிரமித்து வருகிறார்கள் இங்கே நீதிமன்றத்தை கல்லவெளியில் கனிம வள அகழ்வு மக்களின் எதிர்ப்பை மீறி முன்னெடுக்கப்படுகின்றது வாகனையில் விராட் பண்ணைகள் மக்களுடைய எதிர்ப்பை மீறி முன்னெடுக்கப்படுகின்றன இவ்விரண்டு விடயங்களும் மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிப்பவை சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு எதிரானது நான்காவது அம்பாறை மாவட்டத்தில் கல்முனை வடக்கு தமிழ் பிரதேச சேலம் பிரிவை முழுமையான ஒரு பிரதேச செயலர் விரிவாக தர உயர்த்துமாறு தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக போராடி வருகிறார்கள் இன்று வரை ஆட்சிக்கு வந்த அரசாங்கமும் அந்த தீர்க்க விரும்பவில்லை இன அழிப்பு நடவடிக்கைகளால் அதிகம் வீழ்த்தப்பட்ட மற்றொரு மாவட்டம் ஐந்து வடக்கு முல்லைத்தீவு வவுனியா மாவட்டங்களில் குறுந்தூர்மலை வெடுக்குநாரி விலை நீராவிரி ஆகிய இடங்களில் தமிழ் வரகுறை சின்னங்கள் அமைந்திருக்கும் சிறு மலைகளில் அரச திணைக்களங்களும் பிக்குச்சடும் அரச படையினரும் பௌத்த கட்டுமானங்களை உருவாக்கி வருகிறார்கள் அங்கேயும் நீதிமன்ற தீர்ப்புகள் மூறப்படுகின்றன இக்கட்டளைகளை வழங்கிய ஒரு நீதிபதி நாட்டின் மீட்டு தப்பி ஓடும் நிலைக்கு தள்ளப்பட்டார் அதற்காக வெட்கப்பட வேண்டிய அரசாங்கம் அவரை தனிப்பட்ட முறையில் உள்ள தொப்பு தொழுவாயில் மேற்கொள்ளப்பட்டு வரும் எந்த துறைமுடி அகழ்வானது பன்னாட்டு நிறுவனங்களின் மேற்பார்வையின் கீழ் இடம்பெறவில்லை யுட்பம் முடிவடைந்த பின்னர் முல்லைத்தீவில் மட்டும் அறுபத்தி ஏழு பௌத்த விகாரிகள் அமைக்கப்பட்டுள்ளன முல்லைத்தீவில் பொதுமக்கள் மற்றும் ராணுவம் இடையிலான விகிதம்

வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டுள்ளன இதுபோன்று அம்பாக்கோட்டத்தில் கொண்டு வரப்பட்டவர்களை அரசின் அன்சரி போது நினைவு நாமல் கவர் என்ற கிராமம் உருவாக்கப்பட்டுள்ளது மாவட்டத்தில் கனிம வளம் மறைக்கப்படுகின்றது அங்குள்ள முள்ளிக்குளம் கிராமத்தை ஆக்கிரமித்து வைத்திருக்கும் ஸ்ரீலங்கா கடற்படையானது அக்கிராமத்தின் பூர்வ குடிகளான தமிழ் மக்களை அங்கு முழுமையாக மீள குடியமர விடாமல் நடத்தி வருகின்றது மன்னார் புதை ஒளி தொடர்பான உரிமைகள் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை எட்டு திளுநச்சி மாவட்டத்தில் தமிழ் வரவுரிமை சொத்துக்களை தொண்டிய தினக்களும் ஆக்கிரமித்து வருகின்றது ஒன்பது யாழ்ப்பாண மாவட்டத்தில் படைத்திருக்கும் வாம்களை அமைத்திருக்கும் பெரும்பாலான காணிகள் தனியார் கூறியவை இவற்றுள் மிகச்சிறிய நிலப்பரப்புத்தான் இதுவரை விடுவிக்கப்பட்டுள்ளது சிங்கள இந்த இந்த மாவட்டத்திலும் தமிழர் வரவுரிமை சொத்துக்கள் பல ஆக்கிரமிக்கப்பட்டு சிங்கள பௌத்த மயமாக்கப்பட்டுள்ளன நாவல் புலியில் அரசின் அனுசரணை போது ஒரு கிராமம் குடியேற்ற கிராமம் உருவாக்கப்பட்டுள்ளது தமிழர் தாயகம் எங்கும் தனியார் காணிகள் படையினரால் அபகரிக்கப்பட்டு வருகின்றன ஏற்கனவே அபகரிக்கப்பட்ட தனியார் காணிகள் பெற இதுவரை விடுவிக்கப்படவில்லை ஆனால் பெரும்பகுதி விடுவிக்கப்பட்டு விட்டதாக அரச புள்ளி விவரங்கள் பொய் தமிழர் தாயகமென்றும் வனவன திணிக்கலமும் வனஜீவராசிகள் திணிக்கலமும் காடுகளின் பாதுகாப்பு பாதுகாப்பு என்ற பெயரில் தனியார் காணிகள் பயிற்சகை நிலங்கள் வணக்கத்திலங்கள் உள்ளடங்கிய பல்லாயிரக்கணக்கான ஏக்கர்கள் அளவு நிலத்தை அபகரித்து வைத்திருக்கின்றன மேற்குறிப்பிட்டவை சில உதாரணங்கள் மட்டுமே கடந்த பதினைந்து ஆண்டுகளாக நிலப்பரிப்பும் சிங்களபோத்த மயமாக்கலும் அரசு கொள்கையாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன பின் விடுவிக்கப்பட்ட முன்னாள் இயக்கத்தவர்கள் பதினைந்து ஆண்டுகளின் பின்னரும் தொடர்ச்சியாக அச்சுறுத்தல்களின் மத்தியில் வாழ்ந்து வருகிறார்கள் பனிரெண்டு தமிழ் மக்களின் அரசுக்கு எதிரான செயற்பாடுகளை பயங்கரவாதமாக சுத்திக்கூடிய வாய்ப்புகளை கொண்டிருக்கும் தடை சட்டம் தொடர்ந்தும் தமிழ் மக்களின் தலைக்கு மேல் தொங்கிக் கொண்டிருக்கிறது பதிமூன்று அரசியல் கைதிகள் முழுமையாக விடுவிக்கப்படவில்லை மாறாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தமிழர்கள் தொடர்ந்தும் கைது செய்யப்படுவது முழுமையாக நிறுத்தப்படவும் இல்லை

அரச பயங்கரவாதமானது போலீஸ் நடவடிக்கை என்ற வடிவத்தில் விடப்பட்டது நீதிமன்ற கட்டளையின் கீழான இச்சட்ட நடவடிக்கை மூலம் அப்பேரணி குலைக்கப்பட்டது இவ்வாறு கட்டமைக்கப்பட்ட இன அழிப்புக்கு ஏற்பாடுகள் தமிழர் தாயகம் அங்கு தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன தமிழர்களின் தாயகத்தின் நிலத்தொடர்ச்சியை துண்டாடுவது இன விகிதாசாரத்தை குறைப்பது நிலத்தை பறிப்பது தமிழ் மரபுரிமை சின்னங்களை அழிப்பது அங்கே சிங்கள பௌத்த மரபுரிமை சின்னங்களை ஸ்தாபிப்பது போன்ற அனைத்து செயற்பாடுகளும் கட்டமைக்கப்பட்ட இன அளிப்பின் வெவ்வேறு வடிவங்களின் இந்த நடவடிக்கைகள் ஒன்றில் இருந்து ஒன்று பிரிக்கப்பட முடியாத தன்மையை கொண்டவை ஸ்ரீலங்கா அரசு என்ற மையப்பில் இருந்து உள்நோக்கத்தோடு திட்டமிடப்படுகின்றவை தொல்லியல் திணைக்களம் வணக்கி திணைக்களம் மனவள திணைக்களம் போன்ற அரசு திணைக்களங்கள் ஆக்கிரமிப்பை பகலில் சட்ட ரீதியாக செய்கின்றன பிட்டுக்கள் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளில் முன்னணியில் நிற்கிறார்கள் அவர்கள் சட்டத்தையோ நீதிமன்றத்தையோ காவல்துறையோ மதிப்பதில்லை கட்டுமானங்களை நிர்மாணிக்கின்றார்கள் சிங்கள அரசின் நிர்மாணிக்கின்றனர் குடியேற்ற நடவடிக்கைகள் போன்ற நடவடிக்கைகளில் படைத்தரப்பு ஒரு சமாந்தரமான அரசை போல செயல்படுகின்றது அதில் வடக்கல் கிழக்கில் மட்டும் அறுபத்தி ஐயாயிரம் ஏக்கர்களுக்கு மேற்பட்ட நிலப்பரப்பு படையினரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது இன அழிப்பு செயற்பாடுகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வரும் அதே வேலை நாட்டின் பொருளாதார பிரச்சினை தான் கொண்டுகின்ற பொய்யான தோற்றத்தை சமூகத்தை முயற்சித்து வருகின்றது இன பிரச்சனைக்கு அரசியல் தீர்வு காண மறுத்து இன அழிப்பு யுத்தத்தை தொடர்ந்து முன்னெடுத்த காரணத்தாலேயே நாடி கடனாளி எனவே இப்பொழுது நாட்டை பிடித்துவிக்கும் ஒரு நெருக்கடிக்கு பொருளாதார நெருக்கடிக்கு மூல காரணம் யுத்தத்திற்காக வாங்கிய கடன் சுமைதான் இப்பொழுது தென்னிலங்கையில் வேட்பாளர்களாக களமுறங்கியுள்ள அனைவரும் பொருளாதார நெருக்கடி எனப்படுவது இனப்பிரச்சனையின் விளைவுதான் என்பதனை மறைக்கின்றனர் இனப்பிரச்சனைக்கு தீர்வு காணாமல் பொருளாதார நெருக்கடியை தீர்க்க முடியாது என்ற ஆயமான உண்மையை எந்த ஒரு தெமிலங்கை வேட்பாளரும் வெளிப்படையாக ஏற்றுக்கொள்ளவில்லை அவர்களுடைய பரப்புரையின் புதி மையமாக இருப்பது நாட்டை வங்கோத்தின் நிலையிலிருந்து கப்படி எப்படி மீட்டெடுப்பது என்பதுதான் தமிழ் மக்களால் பொருத்தமான அவர்களில் யாரும் இதுவரை யுத்த தளபாடங்களுக்காக முன்பிருந்த அரசாங்கங்கள் இரண்டாயிரத்தி அன்னூறு கோடி அமெரிக்க டாலர்களை செலவழித்துள்ளதாக இந்திய பாதுகாப்புத்துறை சார்ந்த ஒரு நிபுணரின் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது இந்த பணத்தை செலவழித்து முன்னெடுக்கப்பட்ட யுத்தத்தின் விளைவாக ஏற்பட்ட உயிரழிவு குறிப்பு இதுவரையிலும் உத்தியோகபூர்வ மதிப்பீடு எதுவும் இலங்கை அரசாங்கத்தால் செய்யப்பட்டிருக்கவில்லை அந்த அறிவுகளில் தமிழ் மக்களை மீட்டெடுப்பதற்கான எந்த ஒரு சிறப்பு செயல் திட்டமும் இதுவரையிலும் உருவாக்கப்படவும் இல்லை யுத்தத்துக்காக படையினர் ஆட்தொகை படையினரின் ஆட்தொகை பல இரட்சமாக அதிகரிக்கப்பட்டது இலங்கையின் மொத்த தேசிய உற்பத்தியில் நாற்பது விகிதம் படையினருக்கே செலவழிக்கப்படுகின்றது இலங்கை தீவின் அரச உத்தியோகத்தர்களுக்கு வழங்கப்படும் மொத்த சம்பளத்தில் வேறக்குரிய சரிபாதி படையினருக்கான சம்பளமாக வழங்கப்படுகின்றது கடந்த பதினைந்து ஆண்டுகளிலும் வடக்கு அதாவது நிகழவில்லை மாறாக தேசிய பாதுகாப்பு என்ற போர்வையில் அமர தாயகத்தை சிங்கள பூத்த மயப்படுத்தும் நிகழ்ச்சி நிரலை நிறைவேற்றுவதற்காகவே படைத்தரப்பு தெரிஞ்செலவில் பராமரிக்கப்பட்டு வருகின்றது இவ்வாறான இராணுவ பொருளாதார சூழலுக்கு புலம்பெயர்ந்த தமிழர்கள் முதலீடு செய்ய தலைப்பட மாட்டார்கள் அண்மை காலங்களில் அதிகரித்த அளவில் தமிழ் மக்கள் புலம்பெயர்ந்து வருகிறார்கள் தற்போது புலம்பெயர்வர்கள் படித்தவர்கள் சமூகத்தில் பொறுப்பான பதவிகளை வகித்தவர்கள் இப்படிப்பட்ட தலைமை தாங்கும் தகமை படித்தவர்கள் சமூகத்தில் இருந்து வெளியேறுவது எதிர்காலத்திலும் தமிழ் மக்களின் அரசியலில் பாதகமான விளைவுகளை ஏற்படும் இவ்வாறான ராணுவ பொருளாதார சூழலுக்குள் தமிழ் மக்கள் மத்தியில் கூட்டுணர்வையும் நம்பிக்கையையும் தமிழ்த் தேசிய ஒருமைப்பாட்டையும் கட்டியெழுப்ப வேண்டியது அவசியம் அதே சமயம் இனப்பிரச்சினைக்கான தீர்வின் அவசியத்தையும் அவசரத்தையும் தென்னிலங்கைக்கும் உலக சமூகத்துக்கும் நிராகரிக்கப்பட முடியாத விதத்தில் உணர்த்த வேண்டியதும் அவசியம் தமிழ் மக்களுக்கு பொருளாதார பிரச்சனைகள் தான் உண்டு என்று தொடர்ச்சியாக ஆட்சிக்கு வரும் அரசாங்கங்கள் கூறிவரும் ஒரு பின்னணியில் இனப் பிரச்சனையை பேசுபொருளாக்கி அதன் மீது தென்னிலங்கையின் கவனத்தையும் உலகத்தின் கவனத்தையும் ஈர்க்கும் நோக்கத்தோடு தமிழ் தேசிய பொதுக்கட்டத்தில் கட்டமைப்பினராகிய நாம் ஒரு பொது தமிழ் வேட்பாளராக திரு ப அரியநேத்திரன் அவர்களை முன்னிறுத்துகின்றோம் கடந்த நாற்பத்தாறு ஆண்டுகளாக தமிழ் மக்கள் யாரோ ஒரு தென்னிலங்கை வேட்பாளருக்கு வாக்களித்து வந்திருக்கிறார்கள்

தமிழ் மக்கள் செயல்முனைப்போடு ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொள்வது என்று எடுக்கப்பட்ட முடிவின் விளைவே தமிழ் பொது வேட்பாளர் ஆகும் தமிழ் பொது வேட்பாளர் திரட்டுவார் அதே சமயம் இன பிரச்சனைக்கான தீர்வை நோக்கி தமிழ் மக்களின் கூட்டு விருப்பத்தை உலக சமூகத்துக்கும் தென்னிலங்கைக்கும் வழிப்படுத்துவார் இனப்படுகொலைக்கு எதிரான பரிகார நீதியை கோருவார் இந்த அடிப்படையில் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பானது இனப்பிரச்சனைக்கான நிரந்தர தீர்வு பின்வரும் அடிப்படைகளை கொண்டிருக்க வேண்டும் என்று உறுதியாக வலியுறுத்துகின்றது முதலாவது இனப்பிரச்சனையை தீர்க்கும் நோக்கத்தோடு உருவாக்க வேண்டிய இலங்கை தீவின் புதிய யாக்கானது தமிழ் மக்களை திறமையும் சீனின்ய உரிமையும் கொண்ட ஒரு தேசிய இனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் இரண்டாவது தமிழ் மக்களை ஒரு தேசிய இனமாக ஏற்றுக்கொண்டால்தான் இலங்கை தீவின் பல்லினத்தன்மையை உறுதிப்படுத்தலாம் எனவே புதிய யாப்பு இலங்கை தீவின் தன்மை தேசிய பண்பை உறுதிப்படுத்தும் விதத்தில் தேசங்களின் ஒன்றிணைவாக அமைய வேண்டும் அதாவது புதிய யாப்பானது இலங்கையத்தின் ஒரு தன்மை தேசிய அரசாக குளூரி நேஷனல் ஸ்டேட் கட்டமைக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் மூன்றாவது ஒட்டையாட்சிக்குட்பட்ட எந்த ஓர் அரசியல் தீர்வாடம் தமிழ் மக்களின் நியாயபூர்வமான அரசியல் அபிலாசைகளை ஒருபோதும் திருப்திப்படுத்த முடியாது இந்த விடயத்தில் தமிழ் மக்கள் தங்களுக்கு என்ன தீர்வு வேண்டும் என்பதனை தாமே நிர்ணயிப்பதற்கு பொருத்தமான பன்னாட்டு ஏற்பாடுகளை கோருவதற்கு குறித்துடையவர் ஐந்தாவது தமிழ் மக்களின் சீனிய உரிமையின் அடிப்படையிலான அழகானது ஒன்றிணைந்த தற்போதைய வடக்கு கிழக்கு மாகாணங்களை எல்லையாக கொண்டு அமைய வேண்டும் குறித்த சுயநிண்ணிய அழகிப்பு முஸ்லீம் மக்களின் நியாயமான அரசியல் உரிமைகள் தொடர்ந்து சிறந்த மனதோடு பேச்சுவார்த்தை நடத்த தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு தயாராக உள்ளது ஆறு மலைய தமிழ் மக்களின் தனித்துவமான தேசிய இருப்பை நாம் அங்கீகரிக்கின்றோம் அந்த அடிப்படையில் அவர்களுக்கு நிரந்தர தீர்வு வழங்கப்பட வேண்டும் மேலும் உடனடி பிரச்சனைகளுக்கு அவர்கள் தொடர்ச்சியாக கோரிக்கையும் தீர்வுகளும் வழங்கப்பட வேண்டும் இத்தீர்வுகளுக்கான போராட்டத்தில் தமிழ்த் தேசிய பொதுக்கட்டமைப்பானது மலையக தமிழர்களோடு தோளோடு தோல் நீக்கும் ஏழு ஈழத் தமிழர்களுக்கு எதிராக ஸ்ரீலங்கா அரசு நடாத்திய இன அழிப்பு குற்றங்கள் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் யாரும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பன்னாட்டில் நீதித்துறை கூடாக முழுமையாகவும் முறையாகவும் விசாரிக்கப்பட்டு பரிகார நீதி வழங்கப்படுவதுடன் இன அழிப்புகள் உறுதி செய்ய வேண்டும் மனித உரிமைகள் பேரவையின் பாரப்படுத்துவதன் மூலம் இன அழிப்புக்கு எதிரான பன்னாட்டு விசாரணைகளை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றங்களிடம் பாரப்படுத்த வேண்டும் அபிவிருத்தியின் பெயரால் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலப்பதிப்பை தடுக்கவும் நமது வளங்கள் இன அழுத்தின் ஒரு பகுதியாக சுழண்டப்படுவதை தடுக்கவும் தமிழர் தாயகத்தின் தேசிய வளங்களை இயற்கையின் சமநிலை இழியாத வகையில் இணையதிறனுடன் பயன்படுத்தவல்ல பயன்படுத்தவல்ல தற்சார்பு பொருளாதார கட்டமைப்புகளை நாம் உருவாக்க வேண்டும் இதற்கு ஏற்ற வகையில் தமிழர் தாயகத்தின் பொருளாதார அபிவிருத்தியை நோக்காக கொண்டு புலம்பெயர்ந்த தமிழர்களின் முதலீடுகளையும் உள்ளூர் மற்றும் சர்வதேச முதலீடுகளையும் உருவாக்கும் அதிகாரம் தமிழர் தேசத்தை இருக்க வேண்டும் ஒன்பது ஒரு நிரந்தர தீர்வை கண்டடைவதற்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வரும் கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு நடவடிக்கைகளை தடுக்கும் நோக்கத்தோடும் நோக்கத்தோடும் தமிழர் தேசத்தின் இருப்பை பாதுகாக்கும் நோக்கத்தோடும் போரினால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு என்று தென்னாட்டு சமூகத்தின் மேற்பார்வையின் கீழ் விசேட இடைக்கால பாதுகாப்பு ஏற்பாடு கொண்டு புரொட்டிவ் மெக்கானிசம் உருவாக்கப்பட மேற்கண்ட தமிழ்த் தேசிய பொது கட்டமைப்பின் நிலைப்பாட்டை ஏற்று தமிழ் மக்கள் இதுவே தமது பொது நிலைப்பாடு என்று உலகுக்கும் தென்னிலங்கும் வெளிக்காட்ட பொதுக்கட்டமைப்பின் பொது வேட்பாளர் ஆகிய திரு பா அரியநேத்திரன் அவர்களுடைய சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அன்புரிமையோடு வேண்டி நிற்கின்றோம் பொது வேட்பாளர் ஜனாதிபதியாக வருவதற்காக முன்னிறுத்தப்படவில்லை அவர் தமிழ் மக்களை ஒன்று திரட்டுவதற்காகவும் கட்சிகளை ஒன்றிணைப்பதற்காகவும் தமிழ் மக்களின் அரசியல் அபிலாசைகளை ஒருமித்த குரலில் ஒழிக்க செய்வதற்காகவுமே முன்புத்தப்படுகின்றார் ஒன்று திரண்ட தமிழ் மக்கள் உலகத்தின் முன்னும் தென்னிலங்கையின் முன்னும் பலமாக நிமிர்ந்து நிற்பார்கள் அதாவது அரியநேத்திரன் அவர்களுக்கு வழங்கப்படும் வாக்குகள் தமிழ் மக்கள் தங்களுக்கு தாங்களே வழங்கும் வாக்குகள் தான் தமிழ் மக்களின் விடுதலைக்காக தமது இன்னுயிர்களை தியாகம் செய்தவர்களை கௌரவிக்கும் வாக்குகள் தான் எனவே தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பது தமிழ் மக்களின் தேசிய கடமையாகும் சங்க சின்னத்துக்கு ஆகக்கூடிய தமிழ் வாக்குகளை வழங்குவதன் மூலம் அன்பான தமிழ் மக்களே எங்களை நாங்களே வெற்றி பெற வைப்போம் நன்றி